சில நாட்களாகவே நம்ம விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயை போல அவரும் அரசியலில் குதிக்க போகிறார், அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் தான் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவருடைய ரசிகர் மன்றத்தை கூட பார்த்தீங்கன்னா விஜய் மாதிரியே, அதாவது vijay makkal iyakkam அப்படிங்கிற மாதிரியே விஷால் மக்கள் நல இயக்கம் அப்படிங்கிற பேரை வந்து மாற்றிட்டாரு. இது மாதிரியான பல ஒற்றுமைகளை வச்சு விஜயை தொடர்ந்து விஷாலும் அரசியலை குதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான எல்லா டாக்ஸும் எல்லா மீடியாலையும் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. இப்போது விஷால் அவர்கள் அதற்கு வந்து ஒரு பெரிய பதிலை கொடுத்துருக்காரு. அந்த பதிலில் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிங்க. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சமூகத்தில் இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா என்னை ஒரு நடிகனாக ஏற்றுக்கிட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு பேரும் புகழும் செல்வாக்கும் மிக்கவன் இருந்தேன்னா அது காரணம் ரசிகர்கள் தான், இந்த தமிழ் மக்கள் தான். ஸோ என்னாலான எல்லா முடிஞ்ச உதவிகளையும் அவங்களுக்கு நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதாவது சாதாரண ரசிக மன்றம் மட்டும் என்னுடைய மன்றம் இருக்காது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல இயக்கமாக மாற்றி எங்ககிட்ட வர தேவைகள், மக்களோட தேவைகளை எங்களால் ஆன முடிஞ்ச எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுட்டு தான் இருக்கோம். அது கல்வி, மருத்துவம் எல்லாத்துலேயுமே எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு இருக்கோம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படிங்கிறது தான் எங்கள் நற்பணி இயக்கத்தோட வந்து டேக்லைனு அப்படிலாம் சொன்னவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேவி அறக்கட்டளை மூலமாக நம்ம முன்னாள் மறைந்த ஜனாதிபதியா அப்துல் கலாமோட அவருடைய பேர்லேயே வருடந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு உதவி செய்கிறோம் அப்படிலாம் வந்து அந்த அறிக்கை ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுது. ஆனால் முத்தாய்ப்பா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வரியை படிக்கும் போது தான் யாரையோ ஒரு குத்தி காட்டுறாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவனின் வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், அது என்னோட கடமை என்ற மன ரீதியாக கருதுகிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது வரைக்கும் ஒரு ஓகே. தற்போது மக்கள் நல இயக்கத்தின் மூலம் நான் செய்து வரும் மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவெடுக்க வைத்தால் அப்போது மக்களுக்காக மக்களின் ஒருவனாக குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை அப்படின்னு நம்ம thalapathy vijay தான் தாக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் தோன்றதான் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை வேறு ஏதேனும் முடிவு எடுக்க வைத்தால் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன, யாராவது அவரை புஷ் பண்ணி கண்டிப்பாக அரசியலை குதிச்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரா இல்லை நேரடியாக சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ விஷாலோட இந்த அறிவிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.